வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்க கூடவே இருக்கிற ஒரு சில உறவுகளுக்காக நீங்க நிறைய உதவி பண்ணிருப்பீங்க. ஆனா பாருங்க, அவங்க அந்த நன்றி உணர்வு கொஞ்சம் கூட இல்லாம உங்களையே அவமானப்படுத்துவாங்க. அந்த மாதிரி அவங்க உங்களை அவமானப்படுத்தக்கூடிய ஒரு சூழல் வருதுன்னா அந்த இடத்துல இருந்து நீங்க விலகி வர்றதுக்கு கொஞ்சம் கூட தயக்கப்படாதீங்க. ஏன்னா உங்களோட வாழ்க்கையில உங்களை பெத்தெடுத்த உங்களுடைய அப்பா அம்மாவை தவிர நீங்க வேற யாருக்கிட்டையும் தேவையில்லாம அடிபணிஞ்சு போகணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. அதனால உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய மதிப்பையும் மரியாதையையும் நீங்களா தேடி போய் ஒரு இடத்துல இழந்துராதீங்க. சோ இந்த இடத்துல உங்களுடைய தன்மானம், உங்களுடைய சுயமரியாதை, இதை எல்லாத்தையும் நீங்க தான் தக்க வச்சுக்கணும். அதே மாதிரி இங்க இயற்கையுடைய விதி என்னன்னு கேட்டீங்கன்னா, யாரோ ஒருத்தரால ஏதோ ஒரு இடத்துல நீங்க கைவிடப்பட்டீங்க அப்படின்னா அதே இடத்துல வேற யாரோ ஒருத்தரால கட்டாயமா நீங்க காப்பாற்றப்படுவீங்க. இந்த இடத்துல ஒருத்தவங்க உங்களை கைவிட்டுட்டு போறாங்க அப்படின்னா கடவுள் உங்களுக்காக கஷ்டத்தை கொடுக்கறாரு, கவலையை கொடுக்கறாருலாம் அர்த்தம் கிடையாதுங்க. உங்களை அவர் சோதிச்சு பாக்குறாரு. உங்க கூட இருக்கிற உறவுகள் யார் உண்மையானவங்க, யார் போலியானவங்க அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள் எல்லாமே. அதனால அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாவே நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம நிறைய விஷயங்களுக்கு கவலையே படமாட்டோம். அதே மாதிரி இங்க கஷ்டத்தை பார்த்து, அடுத்தவங்களுடைய கஷ்டத்தை பார்த்து அவங்களுக்கு நாம கரம் கொடுத்து உதவி பண்ணிருப்போம். ஆனா பாருங்க, நாம யாருக்கு தேடி போய் உதவி பண்ணணுமோ அவங்க தான் நம்மளுடைய கஷ்டமான நேரத்துல நம்மள திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. இது நிறைய பேரோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு கட்டத்துல இந்த ஒரு சுச்சுவேஷன் கண்டிப்பா நடந்திருக்குங்க. அதே மாதிரி ஒருத்தவங்களுடைய கேரக்டர், அவங்களுடைய குணம் சரியில்லை அப்படின்னா அவங்கள விட்டு நீங்க ஒதுங்கி வந்துறது தான் உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லது. அப்படி நீங்க ஒதுங்கி வராம இருந்தீங்கன்னா அவங்களுடைய தரத்துக்கு உங்களுடைய உங்களையும் வந்து தாழ்த்திடுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் யாருடைய கேரக்டர் சரியில்லைன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அவங்கள விட்டு நீங்க விலகி வந்துறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. இங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மூணு பேரை மட்டும் என்னைக்குமே மறந்துடாதீங்க. அதுல முதல் கேரக்டர் யாருன்னா, நீங்க கஷ்டப்படும் போது அந்த கஷ்டத்துல உங்களுக்கு உதவி பண்ணணுங்க. ரெண்டாவது, உங்களுக்கு கஷ்டத்துக்கு உதவி பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்கும், ஆனாலும் உங்களுக்கு உதவியே பண்ணிருக்க மாட்டாங்க. மூணாவது, அந்த கஷ்டத்தை உங்களுக்கு உருவாக்கினவங்க. இந்த மூணு பேரையும் உங்களுடைய வாழ்க்கையில என்னைக்குமே மறந்துடாதீங்க. இதை ஏன் நான் சொல்றேன்னா, மறுபடியும் உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் கவலைகள் வராம இருக்கிறதுக்காக தான் இதை சொல்றேன். அதே மாதிரி உங்களுடைய சந்தோஷத்துல உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய அஞ்சு விரல்களை விட உங்களுடைய கஷ்டத்துல கவலையில உங்களுடைய கண்ணீர் துடைக்கக்கூடிய அந்த ஒரு விரல் இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப சிறப்பானதுன்னு நான் சொல்லுவேன். அதே மாதிரி ஒரு பொண்ணு தன்னுடைய வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப தைரியமா தன்னம்பிக்கையோட இருக்கா அப்படின்னா அவளுடைய வாழ்க்கையில அவ பல கஷ்டங்களை கடந்து பல துன்பங்களை சந்திச்சுதான் அவளுடைய இதயம் இருக்கு பாத்தீங்களா, அது இரும்பு மாதிரி மாறினதுனாலதான் இன்னைக்கு மத்தவங்க முன்னாடி ரொம்ப தைரியமா அந்த பொண்ணு தெரியவா. இது இது வந்து நிறைய பெண்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கும். இது உண்மை அப்படின்னு நீங்க உணர்ந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இங்க இருட்டுக்கு பயந்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம தூங்க முடியாது. அதே மாதிரி கஷ்டத்துக்கு பயந்தோம் அப்படின்னா இந்த வாழ்க்கைய நம்ம வாழவே முடியாது. உழைக்கிறதுக்கு பயந்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம வளரவே முடியாது. அதனால இந்த வாழ்க்கை ரொம்ப குறுகிய காலம்தான். இங்க வாழ பழகிக்கோங்க. வாழ்க்கை இருக்கு பாத்தீங்களா, இது வந்து நமக்கு ஒரே ஒரு தடவை தான் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் வாய்ப்புகள் கிடைக்கும் போதே அதை டப்புன்னு புடிச்சிட்டு அடுத்த கட்டத்துக்கு போயிடுங்க. சோ எதுக்குமே பயந்துட்டு உட்கார்ந்து இருக்காதீங்க. ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லயே நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம ஓட்டிடுவோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கடைசி வரைக்கும் உங்களால எந்த ஒரு விஷயத்தையும் சாதிக்கல, சாதிக்கணும்னு நினைக்க கூட முடியாது. அதே மாதிரி நம்மளோட மனசுல மறைச்சு வச்சிருக்க எல்லா நியாயத்தையும் நியாயத்தையும் உண்மையும் அடுத்தவங்க முன்னாடி மறைக்காம பேசிட்டோம்னா இங்க மருந்துக்கு கூட ஒரு உறவுகள் கூட நம்ம கூட நிலைக்காதுங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. அதே மாதிரி உங்களை ஒருத்தர் வந்து குறைச்சு எடை போடுறாங்க, ஒரு இடத்துல குறைச்சு பேசுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்க அமைதியா இருங்க, அது உங்களுடைய வீரம். ஒருத்தவங்க உங்களை வந்து புகழ்ந்து பேசுறாங்க, ரொம்ப உயரத்துல தூக்கி வச்சு பேசுறாங்க திடீர்னு அப்படின்னா அந்த இடத்துல நீங்க ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அதுதான் உங்களுடைய விவேகம். இங்க பல பேரை நம்மளோட வாழ்க்கையில நம்ம வைக்க வேண்டிய இடத்துல வச்சுட்டோம் அப்படின்னா நாம இருக்க வேண்டிய இடத்துல தெளிவா இருக்கலாம். அப்படி வைக்க கூடாத இடத்துல கொண்டு போய் நீங்க வச்சுட்டீங்கன்னா அடுத்து நீங்க இருக்க கூடாத இடத்துல உங்களால அந்த இடத்துல இருக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்துரும். அதனால முடிஞ்ச வரைக்கும் யாரை எங்க வைக்கணும் அப்படிங்கறத நீங்க தெளிவா யோசிச்சுக்கோங்க. ஏன்னா தகுதி இல்லாத ஒருத்தரை தன்னுடைய தகுதிக்கு மீறின இடத்துல நீங்க கொண்டு போய் வச்சுட்டீங்கன்னா அவங்க அந்த இடத்தை தக்க வைக்கிறதுக்கு எந்த எல்லைக்கும் போவாங்க. மறுபடியும் உங்களால அவங்கள அந்த இடத்தை விட்டு இறக்கவே முடியாது. முடிஞ்ச வரைக்கும் ஆரம்பத்திலேயே யார எந்த இடத்துல வைக்கணுமோ அவங்கள அந்த இடத்துல வச்சிருங்க. இங்க புத்திசாலித்தனமா பேசுறவங்களை விட தன்னை புத்திசாலின்னு நினைச்சுக்கிட்டு பேசுறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. சோ அவங்க கிட்ட எல்லாம் நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும். அதே மாதிரி உங்களுடைய நிம்மதிய நீங்க எப்பயுமே அடுத்தவங்க கிட்ட தேடாதீங்க. அடுத்தவங்க வந்தாதான் நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம நிம்மதியா இருக்க முடியும்னா கடைசி வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நிம்மதியாவே இருக்க முடியாது. சோ உங்களுடைய நிம்மதி என்னைக்குமே அடுத்தவங்க கிட்ட தேடாம இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை கடைசி வரைக்கும் நிம்மதியாவும் அழகாவும் இருக்கும். அதே மாதிரி இங்க மதிக்காத இடத்துல நம்ம கொஞ்ச நேரம் கூட இருக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இங்க காலமும் சூழ்நிலையும் நம்மள மதிக்காத இடத்துல ஒரு சில நேரங்கள்ல நம்மள கட்டி போட வச்சிருதுங்க. சோ இது நிறைய பேரோட வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கும். அப்படி இருந்திருந்தாலும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அதிகமா ஆசைப்படுறதை நிறுத்திட்டீங்கன்னாவே யார் உங்ககிட்ட பேசினாலும் சரி, பேசாம போனாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு வலிக்கவே வலிக்காதீங்க. அதே மாதிரி அடுத்தவங்க சொல்றதை நம்பி ஒருத்தர் இப்படிதான் அப்படின்னு அவங்கள நீங்க ஜட்ஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எதுக்குங்க மூளை, உங்களுக்கு எதுக்கு சுய சிந்தனை? அதனால முடிஞ்ச வரைக்கும் யாரோட பேச்சை கேட்டும் இவங்க இப்படிதான் அப்படின்னு அவங்க கிட்ட பழகாமலே அவங்க கிட்ட பேசாமலே நீங்க முடிவு பண்ணிடாதீங்க. அதே மாதிரி.